திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா பிரதேச செயலக பிரிவில் நிர்மாணிக்கப்பட்ட 3 வீடுகள் பயனாளிகளிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இவ்வீடுகளை கையளித்தார். ஈச்சந்தீவு, அரை ஏக்கர் மற்றும் ஐலியடி ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் தலா 10 லட்சம் ரூபாய் செலவில் இவ்வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டன.
இப்போ நான் நிறைய கஷ்டத்து மத்தியில நாங்கள் வாழ்ந்தோம். 10 லட்சம் ரூபாய் வீட்டு திட்டம் தந்து செய்த அந்த உதவியை இன்றைக்கு நாங்கள் மறக்க மாட்டோம். சரியான கஷ்டப்பட்டிருக்கோம். மழை வெயில் காலத்துல எல்லாம் இந்த வீட்டு திட்டத்தை தந்த அரசாங்கத்துக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இதே நேரம் மீள்குடியேற்ற அமைச்சினால் ஆலையடிவேம்பு பிரதேசத்துக்குட்பட்ட பின்தங்கிய கண்ணகி கிராமத்தில் 4 வீடுகள் நிர்மாணிக்கப்படவுள்ளன. அதன் நிர்மாண பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. ஆலையடிவேம்பு பிரதேச செயலாளர் ஆர். திரவியராஜ் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. உங்களுக்கு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் எனும் திட்டத்தின் கீழ் பெரிய நீலாவணை கிராமத்தில் நிர்மாணிக்கப்படவுள்ள வீட்டின் நிர்மாண பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினரும் கரையோர பிரதேச செயலகங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஏ. ஆதம்பாவா பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இதற்கு என 10 லட்சம் ரூபாய் செலவிடப்படும்.
அம்பாறை மாவட்டத்தின் இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் கீழாக சுமார் 103 வீடுகளை நாங்கள் முதல் கட்டத்திலே அவற்றுக்கு அடிக்கல் நாட்டி அவற்றுடைய பெரும்பாலான வீடுகளை 3 மாதங்களுக்குள் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. கல்முனை தொகுதியிலே இருக்கின்ற எங்களது பயனாளிகளை நாங்கள் அடையாளம் கண்டு இரண்டாம் கட்டத்துக்கு நாங்கள் இப்போது நகர்ந்திருக்கின்றோம். இந்த இரண்டாம் கட்டத்திலே நாங்கள் பயனாளிகளை பொதுவாக பாண்டிருப்பு, நீலாவணை, பெரிய நீலாவணை, மருதமுனை, கல்முனை, பாண்டிருப்பு, கல்முனை தொகுதியில் இருக்கின்ற எல்லா ஊர்களுக்கும் சென்று பயனாளிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கான வீடுகளை நாங்கள் மிக விரைவாக அவர்களை சரியான முறையிலே அடையாளம் கண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இருக்கின்றோம்.